Cuddalore அருகே ஊராட்சி மன்ற தலைவரின் நிலத்தை இரவோடு இரவாக உழந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கண்ணதாசன் இணைகிறார். கண்ணதாசன், தற்போது இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார் என தெரிய வந்திருக்கிறதா? அங்கிருக்கக்கூடிய விவரங்கள்.
கடலூர் மாவட்டம் வெள்ளப்பாக்கம் பகுதியில் ஊராட்சி மன்ற தலைவரின் பயிர் செய்த நிலத்தை மின் முன்விரோதம் காரணமாக இரவோடு இரவாக உழுத நிலையில் இதற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி அப்பகுதியில் ஊர் மக்கள் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பண்ருட்டி கடலூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் அருகே உள்ள வெள்ளப்பாக்கம் கிராம பகுதியில் உள்ள பத்து ஏக்கர் விளைநிலத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் சுசீலா மற்றும் தேவநாதன் உள்ளிட்ட நாலு பேர் ஐந்து ஏக்கரில் வாழையும் நாலு ஏக்கரில் கரும்பு சாகுபடியும் செய்துள்ளனர். இந்த இடம் தொடர்பாக சுசீலா தேவநாதன் தரப்பினரும் மற்றொரு தரப்பினரும் தங்களுக்கு சொந்தமான இடம் என்று கூறி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் நேற்று நள்ளிரவு மர்ம கும்பல்களில் டிராக்டர் மூலம் வாழை மற்றும் கரும்பு பயிர்களை உழவு உழவு செய்திருந்த இந்த கரும்பு மற்றும் வாழை பயிர்களை டிராக்டர் மூலம் அழித்து உள்ளனர். சுமார் பத்து ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த வாழை மற்றும் கரும்பு பயிர்கள் அனைத்தும் நாசமானது. இதன் மதிப்பு சுமார் பத்து லட்சம் இருக்கும் என கூறப்படுகிறது. இதற்கிடையே இதை பற்றி அறிந்த சுசிலா மற்றும் தேவநாதன் மற்றும் அவரது தரப்பினர் வெள்ளக்கேட்டு பகுதிக்கு திரண்டு வந்தனர். பின்னர் அவர்கள் பயிர்கள் சேதப்படுத்திய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கடலூர் பண்ருட்டி சாலையில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அறிந்த போலீசார் விரைந்து வந்து மறியல் இருந்தவருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போலீசார் விளைநிலத்தில் பயிர்களை சேதப்படுத்துவதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தனர். அதன் பேரில் மறியலில் ஈடுபட்டவர்கள் போராட்டத்தை கைவிட்டு தற்போது கலந்து சென்று வருகின்றனர். இந்த மறியல் போராட்டத்தால் கடலூர் பண்ருட்டி சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கண்ணதாசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.